என்னோட பேர் பிரியா. நாங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு லெட்டர் போடுறதுக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த நவம்பர் செவன்த் ஆர்டரை திருப்பி வாங்க சொல்லி, திருப்பி கன்சிடர் பண்ண சொல்லி நாங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறோம். இண்டிவிஜுவலாக லெட்டர்ஸ் போட வந்திருக்கிறோம். எல்லாருமே வந்து விலங்கு நல ஆர்வலர்கள் தான். என்ன பாயிண்ட் அப்படின்னா, இந்தியா அரசியலமைப்பு சட்டப்படி விலங்குகளுக்கு, நம்மளோட நாட்டு நாய்ங்களுக்கு வாழ்றதுக்கு சுதந்திரம் இருக்குது, மரியாதை இருக்குது, பாதுகாப்பு, இது எல்லாமே நம்மளோட அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு. அவங்களுக்கும் அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அந்த உரிமை இருக்குது அவங்களுக்கு. அதுக்காகத்தான் நாங்கள் இங்கே மெயினாக வந்திருக்கிறோம். ஸோ இப்போ அவங்கள வந்து எடுத்து கொண்டு போய் அதை ஒரு ஒரு காப்பக இல்லாத ஒரு காப்பகத்தில் அடைக்கிறது சட்டப்படியும் தப்பு. அந்த மாதிரி ஒரு காப்பகம் இல்லாத பட்சத்தில் அதுங்களோட நிலைமை வந்து ஒரே ரூம்ல வந்து ஒரு நூறு நாய்ங்களை ஆயிரம் நாய்ங்களை போட்டு அதுங்க அதுங்களோட உயிருக்கு தான் அது ஆபத்து. நாங்கள் சொல்ல வர கருத்து வந்து ஒரு அது நம்ம வெறுப்பை தான் காட்டுறோம். இந்த மாதிரி நாய் வந்து அது கடிக்குது கடிக்குதுன்னு மனுஷங்க சீண்டாம எந்த நாயும் கடிச்ச சரித்திரமே கிடையாது. அது மண் அது நா நம்மளோட நாட்டு நாயினாலும் சரி, அது மாடுங்கள்னாலும் சரி, எந்த விலங்குனாலும் சரி, நம்ம போய் சீண்டுனா தான் அது ரியாக்ட் பண்ணுது. அதே மாதிரி ஒரு நாயை கொலை பண்ணுறது, எவ்வளோ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, மனுஷங்க அதை அடிக்கிறது, கொலை பண்ணுறது எல்லாமே. நாயை கொலை பண்ணுறதும் கொலை தான், நான் ஒரு மாடை ரேப் பண்ணுறதும் ரேப்பு தான். அது எல்லாமே சட்டப்படி அது தவறான ஒரு செயல் தான். நாங்கள் மெயினாக இங்கே கூடியிருக்கிறதுக்கு காரணம், அதை வந்து சீஃப் ஜஸ்டிஸ் அண்ட் அவங்களோட இருக்கிற மித்த ஜட்ஜஸும் அதை கன்சிடர் பண்ணி அதை ரிவோக் பண்ணி to kind of establish the A B C twenty twenty three laws again so that we can live in a safe, harmonious environment with the community animals, which are absolutely essential. நம்மளோட நம்மளோட வாழ்றதுக்கு தான் கடவுள் படைச்சிருக்கிறாரு. இப்போ நீங்கள் வந்து ஒரு இஃப் ஒரு ஒரு ப்ரா ஒரு let's say ஒரு பில்டிங் ஏதாவது ஒன்று அவங்க இது பண்ணாங்க, உடைச்சாங்க அப்படின்னா that's called vandalism. அதே மாதிரி you cannot go ahead and ஒரு உயிரை கொன்னுட்டு that is called genocide. அது மனுஷங்களுக்கு பண்ணாலும் சரி, விலங்குகளுக்கு பண்ணாலும் சரி.
சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் இந்தியாவில் கடிதங்கள் எழுதுகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் தேதி உச்ச நீதிமன்றம் தெருநாய்களுக்கு எதிராக கொடுத்த தீர்ப்பு ஒருபோதும் வேலை செய்ய போகிறது கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சு எங்களால் சும்மா இருக்க முடியாது.
இப்போ ஏதோ சென்னையில் மட்டும் பண்ணுறீங்களா இல்லை
இந்தியா முழுக்க
ஆல் இண்டியா, இது ஆல் இண்டியா,
இந்தியா
இந்தியா முழுக்க இதே நேரம் எல்லா நகரங்களிலும் எல்லா கிராமங்களிலும் மக்கள் திரண்டு இந்த கடிதங்களை அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆல் இண்டியா இதே நேரம்,
இப்போ இதுக்கான பதில் வந்து எப்படி இருக்கணும்னு உங்க ஒரு கோரிக்கை?
இதே நாள், இதே நேரம்.
ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு பவர் இருக்கு. நம்ம அனுப்புகிற கடிதங்களை வைத்து மட்டும் காக்னிசன்ஸ் எடுத்து அவங்க ஒரு பெட்டிஷனை பெட்டிஷனாக கன்சிடர் பண்ணி அவங்க அதை நடத்த முடியும், கேஸ் எடுத்து நடத்த முடியும். அந்த அடிப்படையில் எங்களோட கடிதங்களை கருத்தில் கொண்டு கொடுக்கப்பட்ட தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.